வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, விதுரக்குட்டி ஆதிரை உமையாள் சிவயுகனுக்கெல்லாம் வந்து ஸ்வீட் ரெடி பண்ணியாச்சு தீபாவளிக்கு. பாருங்கள், குலோப் ஜாமுன் நானே போட்டேன். இது வந்து வீட்டு முறைப்படி மிச்சர் வந்து இங்கே செய்கிறாங்க. அதில் போய் மிச்சர் வாங்கிட்டு வந்தாச்சு மூணு கிலோ. செவ்வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தாச்சு. இனி போகிற வழியில் ஆரஞ்சு பழம், சாத்துக்குடி எல்லாம், சாரி ஆரஞ்சு பழம், ஆப்பிள், மாதுளம்பழம் வாங்கிட்டு போனால் ஸ்வீட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அவங்க வீட்டுக்கு. இப்போ நாங்கள் கிளம்பியாச்சு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறக்கு. பாருங்கள், நானே போட்ட குலோப் ஜாமுன், மிச்சர், செவ்வாழைப்பழம். இதுதான் ஆதிரை உமையாள் சிவயுகன் விதுரக்குட்டிக்கு எங்களோட தீபாவளி பலகாரம். பாருங்கள், நான் செஞ்ச குலோப் ஜாமுன் நல்லா இருக்குதான்னு பார்த்து சொல்லுங்கள். Arumai Susi Samayal ருசி பகுதியை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் சுசீலா ராமமூர்த்தி. தீபாவளி பலகாரம்.